என்ன மக்களே, நாமளும் சங்கிலி பிடிச்சி இழுத்துருவோமா? கீழே இறங்கி ஒரு கை பிடிப்போமா? சூடாமணி குகை ஒரு பொந்து மாதிரி இருக்குன்னு அதுக்கு பாத்தீங்கன்னா குணாப்பட கேவ் மாதிரி கேட்டு போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. velayuthampalayam தேர் பாத்தீங்கன்னா உண்மையாலுமே கூட்டம் நம்மளை ஆச்சரியப்படுத்துற வகையில் தான் இருக்கு. ஏன்னா வெளியே வந்து அவ்வளோ க்ரௌட் இருக்கு.
இந்த தேரோட சக்கரத்தை பாருங்களேன், எப்படி திருப்புறாங்கன்னு நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கு.
நீங்க யாரா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து நேரடியா போய் முருகனை பாருங்க. ஓகே மக்களை, நம்ம அப்படியே கீழே இறங்குவோம். உங்களுக்கு கொஞ்சம் பின்னாடியே பாத்தீங்கன்னா அடுத்து இவங்க ஆடிட்டு வராங்க பாருங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு ஜேசிபி வருது பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இங்க குழந்தை பிள்ளையெல்லாம் வந்து அழகா ஆடிட்டு இருக்காங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்ல ரெகுலரா எப்பவுமே இங்க தான் வரீங்களா?
இல்ல, ரெகுலரா வரும்.
வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கு.
வருஷம் வருஷம்.
ஓகே,
என்ன கூட்டம் பாருங்க, எவ்வளோ பேர் சேர்ந்து நம்ம நாலு ரோடு ரவுண்டான கிட்ட தேர் இழுக்கிறாங்க பாருங்க.
மலையோட ஃப்ரண்ட் வியூ, இந்த மலையோட ஃப்ரண்ட் வியூல இருந்து கீழே பார்த்தா இங்க பாருங்க, நாலு ரோடு தான் அந்த நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு தைப்பூசம் மக்களே. ஸோ முருகன் கோயில் மலைக்கு போகலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்னி மலை இருக்குது, கபிலர் மலை இருக்குது, அப்புறம் பழனி மலை இருக்குது மக்களே, வேலாயுத மலை, புகழி மலை இருக்குது, அது ஆறுநாட்டா மலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மலையை தான் மக்களே நம்ம ஏற போகிறோம். நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே ஏற போகிறேன். இங்கே வந்து ரெண்டு நாள் தேர் இழுப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் வந்தது. ஸோ அதுக்காக ஒரு நண்பர் வீட்டு மாடியிலேருந்து இதோட பேக் சைடில் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். மலையோட ஃப்ரண்ட் சைடு இன்னும் அந்த பக்கம் இருக்குது. அது எப்படி போகணும்னு அந்த ஃப்ரண்ட் வியூ லொக்கேஷன் உங்களுக்கு அந்த ரவுண்டானா எல்லாத்தையுமே காட்டுறேன். இன்னைக்கு கபிலர் மலை தேருக்கு போகலான்னு இருந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு, ப்ரோ இங்கே வாங்க ப்ரோ, சூப்பராக இருக்கும், வேற லெவலில் கூட்டமாக இருக்கும், எடுக்கலாம்னு சொல்லியிருந்தாரு. ஸோ என்னால் வர முடியல ப்ரோ, நம்ம நெக்ஸ்ட் இயர் அங்கே எடுப்போம். இந்த வருஷம் நம்ம இதை ஃபுல்லாக எடுப்போம். இப்போ நம்ம மலை போய் மேலே ஏறுவோம். அப்படியே உங்களுக்கு நான் எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். வாங்க, ஒவ்வொன்றா நம்ம அப்படியே பேசிட்டே போவோம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வேலாயுதமலை டு கொடுமுடி ரோடு மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சூடாமணி பொந்து, சூடாமணி குகை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா குகை மாதிரி ஒன்று இருக்குது. பட் இதுக்குள்ளே நம்மளால் இப்போ போக முடியாது. பட் கண்டிப்பாக இங்கே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ஒரு வீடியோ எடுத்து போடலாம். ஏன்னா இது நிறைய வரலாறு இருக்குது, என்னென்னமோ நிறைய பேர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு அது சரியாக தெரியல. கண்டிப்பாக நம்ம போகிற வாய்ப்பு கிடைக்கிறப்ப இதில் என்னென்ன டீட்டெயில் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன். இது கோயிலோட இந்த சைடு வியூ மக்களே.
பார்த்தீங்கன்னா என் கூட பார்த்தீங்கன்னா சேகரனும் இருக்காரு, ரியாஜனும் இருக்காரு. சேகரன், அதுக்கு முன்னாடி இந்த மலை நீ ஏறி இருக்கியா?
ஏறிக்கிறோம்பா.
ஏறி இருக்கியா? நீங்க கடை எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்கன்னு சொன்ன? பத்து வருஷமா வச்சிருக்காப்ல. ஸோ சேகரன் இதுக்கு முன்னாடி ஏறி இருக்காரு. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏறேன். ரியாஜனா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் ஏறேன். ஸோ அப்படியே மலை ஏறிட்டு அப்படியே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க மக்களே, உள்ள போவோம். செம்ம வெயிலாக இருக்குங்க. கரெக்டாக நம்ம மதியான வெயில் நேரத்துல நம்ம ஏற போகிறோம். நான் இது வரைக்கும் ஏறினதே இல்லை. எனக்கு ரொம்ப நாளாக சின்ன வயசுலேருந்து இங்கெல்லாம் ஏறணும்னு ஆசை. பட் இன்றைக்கி தான் ஏறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. வாங்க அப்படியே உள்ளே போய் ஒவ்வொன்றா வேடிக்கை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட நட திறக்கிற நேரம், சாத்துற நேரம், காலை பூஜை அதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே இதை கொஞ்சம்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கோயிலுக்குள்ளே வந்தோடனே ஸ்டார்டிங்கே பாருங்கள், அந்த என்ட்ரன்ஸ் அந்த அறுபடை சொல்லுவாங்கல்ல, திருப்பரங்குன்றம் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் போட்டிருக்காங்க ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா திருவனங்குடி, அதாவது பழனி. நாலாவது சுவாமிமலை. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா திருத்தணி.
ஆறாவது பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலை.
இது பார்த்தீங்கன்னா வேலாயுதம்பாளையம் தமிழ் பிராமிய கல்வெட்டுகள். அதாவது புகலிமலையின் இயற்கை குகைத்தலத்தில் சமண முனிவர்கள் கற்படுக்கைகளும் பல தமிழ் பிராமிய கல்வெட்டுகளும் உள்ளன. இவை அனைத்தும் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை அப்படிங்கிற மாதிரி சில வசனங்கள் இதில் எழுதியிருக்காங்க.
நம்ம ஒரு இருபது படிதான் ஏறி வந்திருக்கோம். சேக்கனுக்கு அதுக்குள்ளேயே டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா என்னடா இதெல்லாம் நியாயமா?
இந்த பொண்ணை ஏறி தான் தெரியும்.
இருபது படிக்க டயர்ட் ஆனா எப்படி மக்களே? இன்னும் ஒரு இரநூறு படி பக்கம் ஏறணும். போலானா வானா? ஏற இடத்துலாம் பாத்தீங்கன்னா அப்படியே யானை பொம்மை சின்ன சின்னதா அப்படியே தெரியுதுங்களா, புலி பொம்மை, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சிலைகள்லாம் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னாலும் அகத்தியர் முனிவர் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றா முனிவர் உட்காந்துருக்க மாதிரி வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காவடி கொண்டு வருவாங்கல்ல, அந்த இது தென்னை மட்டையில வந்து இளநீ கட்டி காவடி கொண்டு வருவாங்க மக்களே. இங்க அவ்வளோ நம்ம கோயிலோட மேலேயே வந்துட்டோம். இவங்க சொன்ன மாதிரி இது ஒன்றும் அவ்வளோ பெரிய படியெல்லாம் இல்லை, ஒரு நூறு படி எண்பது படிக்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்னல, பட் அவ்வளவுதான் இருக்கும்னு வந்துட்டோம். இந்த என்ட்ரன்ஸ்ல, அதாவது கோயில் மெயின் முருகன் கோயிலுக்கு போறதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இடும்பன்னு சொல்லி ஒரு கோயில் இருக்கு. நான் சொன்னல அந்த சூடாமணி குகை ஒரு பொந்து மாதிரி இருக்குன்னு, அதுக்கு பாத்தீங்கன்னா குணாப்பட கேவ் மாதிரி கேட்டு போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. வாங்க நான் பக்கத்துல போய் அதை காட்டுறேன் உங்களுக்கு. என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இடும்பன் கோயில் இருக்குது. இங்க மேல பாத்தீங்கன்னா நம்ம அந்த முருகன் கோயிலுக்கு போற வழி இதுதான். நான் சொன்ன அந்த கேட்டு, அந்த சூடாமணி குகை இருக்குன்னு சொன்னார்ல, பாருங்க குணா கேவ் மாதிரி பூட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
என்னம்மா ஸ்பெஷல்?
உள்ளுக்குள்ள வந்து போலாமா, இது செயல்பாட்டுல இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல பர்டிகுலரா.
இங்க இருப்ப இதை கட்டல,
மலையோட ஃப்ரண்ட் வியூ, இந்த மலையோட ஃப்ரண்ட் வியூல இருந்து கீழே பார்த்தா இங்க பாருங்க நாலு ரோடு தான் அந்த மெயினான நாலு ரோடு.
பூரா பில்டிங் தான்.
உங்களுக்கு நான் அப்படியே காமிச்சல, அந்த நாலு ரோட்ல இருந்து மேல மலையை காட்டுறப்ப இங்க இருந்தா காமிச்சேன், இந்த வியூ தான் உங்களுக்கு காமிச்சேன்.
நாங்க கட்டல, எதுவுமே கிடையாது. இத்தனை எப்படி தொண்ணூத்தி இது எதுவுமே கிடையாது.
இப்ப இங்க இருந்தே அந்த நாலு ரோட்டை உங்களுக்கு நான் திரும்பி காட்டுறேன். ஃபைனலா நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். பட் இங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லா கோயிலையும் போட்டிருக்க மாதிரி தான் அங்க போர்டு போட்டிருக்காங்க.
இந்த ஓவன் போட்டோ லைட். ஆ சொல்லப்பா தெரியும்.
கேமராவோ போனோ உள்ள அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம உள்ள போனை எடுத்துட்டு போக முடியாது. பட் நான் சும்மா போய் உள்ள கோயிலை பார்த்துட்டு வந்துடுறேன் மக்களே. பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு சுத்தி நான் பேக்ரவுண்ட்ல அழகா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா நான் உள்ள போய் பார்ட்னர் முருகனை பார்த்துட்டு வந்துட்டேன். அலங்காரம்லாம் பண்ணி சந்தனத்துல பூசி சூப்பரா இருந்தது முருகனை பாக்குறதுக்கு. ஏன் இப்ப கூட்டம் இல்லைன்னா அது செம்ம மத்தியான நேரம், மணி ரெண்டு. அதனாலதான் கூட்டம் இல்லை. காலையில வந்துருந்தீங்கன்னா லைன் ஃபுல்லா நின்னுச்சு, ஏறவும் இறங்கவும் இருந்துச்சு. சாயங்காலமும் அப்படிதான் இருக்கும். இந்த டைம் கூட்டம் இல்லைங்கிறனால நான் உள்ள பார்த்துட்டு வந்துட்டேன். எப்பவும் போலதான் நான் சொன்ன மாதிரி உள்ள கேமராவோ இல்ல வீடியோவோ எடுக்க அலோடு இல்லை. அதனால நான் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நீங்க யாராவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து நேரடியா போய் முருகனை பாருங்க. ஓகே மக்களை, நம்ம அப்படியே கீழே இறங்குவோம். உங்களுக்கு அந்த முருகன் மலை கோயிலேருந்து காட்டுறோம் பாருங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஃபேக்ட்ரி. இங்கே டிஎன்பிஎலோட சிமெண்ட் ஃபேக்ட்ரி சொல்லுவாங்கல்ல, அது இங்கே சிமெண்ட் ஃபேக்ட்ரி.
ஆசை வீடு தெரியுமே.
அப்படி இந்த பக்கம் பாருங்க, இது டிஎன்பிஎல் மக்களே. தமிழ்நாடோட பெரிய காகித மில் வந்து இங்கே தான் இருக்குது. தமிழ்நாட்டிலே செகண்ட்னு சொல்லுவாங்க. இந்த டிஎன்பிஎல் தான் இது.
ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்கு நான் தரேன். ஆக்சுவலாக கோயில் ஏறுறப்ப நான் படி இறங்கலை, இறங்குறப்ப தான் நான் எண்ணிட்டே வந்தேன். நம்ம அந்த கோயிலோட முருகன் கோயில் ஸ்டார்டிங் இருக்குல்ல, அங்கிருந்து எண்ணிட்டே வந்தேன்.
இறங்குறப்ப வலிக்கும்,
மொத்தம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்போது படி இருக்கு மக்களே.
ஏறுறப்ப பேலன்ஸ் பண்ண மாட்டோம், இறங்குறப்ப பேலன்ஸ் பண்ணுவோம்.
அது போக கொஞ்சம் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஸ்டெப்ஸ் எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஐஸ் விடுங்க, ஐஸ்.
அதாவது ஒரு பெரிய படினா கொஞ்சம் கேப் இருக்கும்ல, இப்படி நடந்து போற மாதிரி, அதுக்கப்புறம் ஒன்று அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா படி மட்டுமே, அதாவது நீங்க கல் விட்டு கல் இறங்குறது மட்டும் முந்நூற்றி பத்தொன்பது இருக்கு. அது போக ஒரு ஐம்பது ஸ்டெப்ஸ் ஒரு நூறு ஸ்டெப்ஸ் சேர்த்து வைக்கிற மாதிரி தான் வரும். ஆனா படி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொன்பது.
உங்க சாயங்காலம் டான்ஸ் ஆடுவாங்க இந்த மலையில, நம்ம கடையிட்ட டான்ஸு சிலம்பம்.
அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்ல இருந்து இன்னொரு பார்த்தீங்கன்னா இன்னொரு இருபது படி இருக்கலாம் மேபி, அவ்வளவுதான் இருக்கும். அந்த கோயில் ஸ்டார்டிங் அந்த சாமி இப்படி தொட்டு கும்பிட்டுட்டு போவோம்ல, அதுல இருந்து கனெக்ட் பண்ணி வந்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொன்பது படி இருக்கு.
ஆ.
இப்போதான் எனக்கு ஃபோன் வந்துச்சு, தேர் வந்து ஆல்ரெடி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, தேர் வந்து கொஞ்சம் தூரம் மூவ் ஆயிடுச்சாமா. ஸோ ஒன்றும் கவலை இல்லை, நம்ம போய் அந்த பக்கம் போய் அதை கவர் பண்ணிடலாம். ஏன்னா நான் மலையெல்லாம் ஏறிட்டு இறங்கிட்டு வந்து பெரியம்மா வீட்டில் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்தேன், அப்படியே தூங்கிட்டேன். எனக்கு ஃபோன் வந்துச்சு, தேர் இந்த மாதிரி இழுத்து போயிட்டு இருக்கு, சீக்கிரம் வா அப்படின்னு. இப்போ போய் நம்ம தேர் இழுக்கிறதெல்லாம் அப்படியே பார்க்கலாம் வாங்க. தெரியும், நான் சொன்ன மாதிரி தேர் வந்து ஆல்ரெடி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வரக்கு முன்னாடி தேர் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து டே ஒண்ணுங்கிறனால தேரை இழுத்துட்டு வந்து இந்த இடத்துல அவ்வளோதான் நிறுத்திடுவாங்க மக்களே. மறுபடியும் நாளைக்கு பாத்தீங்கன்னா இங்கிருந்து எடுத்துட்டு போய் எங்க தேர் எடுத்துட்டு வந்தாங்களோ அதே இடத்துல கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. நான் இப்பதான் தேர்ல நல்லா கவனிச்சேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பின்னாடி பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமராலாம் மாட்டிருக்காங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைமா இன்னைக்கு தான் பாக்குறேன். தேர்ல வந்து சிசிடிவி கேமரா வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக தான் மாட்டிருப்பாங்க, அதுக்காக தான் இருக்கணும். அது போக உங்களுக்கு தெரியுங்களா, ஜேசிபி முதற்கொண்டு நிக்குது. ஸோ ஏதாவது தேர் இழுக்க முடியல, ஏதாவது ஒரு சப்போர்ட் தேவை அப்படின்னா இந்த ஜேசிபியை பயன்படுத்தியும் அந்த தேரை தள்ளுவாங்க மக்களே. கூட்டம் வந்து வேற லெவல்ல இருக்கு, நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். ப்ரோ எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு ப்ரோ.
எல்லாரும் இதே ஊர் தானா, லோக்கல் தானா?
லோக்கல் தான் ப்ரோ.
ஓகே ப்ரோ, போன வருஷம் தேருக்கும் இந்த வருஷம் தேருக்கு எப்படி போயிட்டு இருக்கு மக்கள் கிட்ட சொல்லுங்க.
போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா கூட்டமா இருக்கு, ஜெகஜோதியா இருக்குது இந்த வருஷம்.
கூட்டமா இருக்குங்களா? ஓகே ப்ரோ. வேற ப்ரோ நீங்க எப்படி என்ஜாய் பண்றீங்களா? இனிமேல ஃபங்க்ஷன் இன்னும் இதுக்கப்புறம் தான் நைட் ஸ்டார்ட் ஆகுமா?
இதுக்கு மேல நைட் ஸ்டார்ட் ஆகும்.
Okay
இதுக்கு மேலதான் நம்மளுக்கு தே- தேர் வந்து முடிஞ்சிரும்.
okay okay
இங்கிட்ட கோ- தேர் வந்து நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் அங்க அந்த சைடு ராட்டினம் இருக்கு, அங்கிட்டலாம் ஃபுல் என்ஜாய்மெண்டா இருக்கும் எல்லாருமே.
okay okay ஓகே ப்ரோ, நம்ம அப்படியே மீட் பண்ணுவோம். என்ஜாய் பண்ணுங்க bro.
Okay bro, thank you bro.
Okay, thank you bro. Bro நீங்க எல்லாமே இதே ஊர் தானா?
இல்ல ப்ரோ, நான் நாமக்கல்ல இருந்து வந்திருக்கேன்.
நாமக்கல்ல இருந்து வந்திருக்கீங்களா? ஓகே ப்ரோ, எப்படி என்ஜாய் பண்ணிட்டீங்களா? தேர்ல எப்படி இருக்கு?
ஆ, செம்மையா இருக்கு தல,
சூப்பரா இருந்துச்சு.
ஓகே,
மரணமா இருக்கு எல்லாம்.
செம்மையா இருக்கா?
செம்மையா இருக்கு சத்தியமா.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்ல ரெகுலரா எப்பவுமே இங்க தான் வரீங்களா?
இல்ல, ரெகுலரா வரும், வருஷம் வருஷம் வரும்.
வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கீங்க. ஓகே ஓகே. அப்ப பக்கத்துல கபிலர் மலை கபிலர் மலை தேரா இன்னொன்னு இருக்குல்ல,
அது வந்து நைட்டு போயிட்டு வந்தா இப்ப போகணும் நைட்.
ஆமா ஆமா.
இனிமேல் தான் போகணுமா? ஓகே ப்ரோ, சரி ஓகே, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க மாசா.
ஆ, okay bro.
உங்களுக்கு இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா கரண்ட் இல்லை. ஏன்னா தெரியும் தேர் இழுத்தாங்க அப்படின்னாவே எல்லா பக்கம் கரண்ட் கட் ஆயிரும். அது பெரிய வேலை லைன் மேனுக்குலாம். ஏன்னா உடனே கரண்டை கட் பண்ணணும், உடனே கரண்டை போடணும். ஸோ இப்போதான் கரண்ட் வந்துச்சு, அதனால பேக்ரவுண்ட் உங்களுக்கு கலர்ஃபுல்லா தெரியுது. நம்ம அடுத்து அப்படியே உள்ள போய் கூட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம velayuthampalayam நாலு ரோடு ரவுண்டானா இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த கூட்டம். ஸோ என்னன்னு பார்க்கலாம்னு வந்திருக்கோம். உங்களுக்கு குழந்தை வந்து இந்த சிலம்பத்துல நெருப்பு வச்சுட்டு இப்போ ஆட போறாங்க, அதை தான் நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு இது பார்க்கறதுக்கே ஆசையா இருக்கு மக்களே. சின்ன சின்ன பசங்க, சின்ன சின்ன பொண்ணுங்க பாருங்க, எவ்வளவு அழகா சூப்பரா இந்த சிலம்பத்துல நெருப்பை பத்திட்டு சுத்திட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன்.
உங்களுக்கு தேர் பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஆக்சுவலா நல்லாவே கூட்டம். இந்த கூட்டத்தோட இன்னும் பாத்தீங்க அப்படின்னா உள்ள ராட்டந்தூரிக்கு ஒரு கூட்டம் நிக்குது. அது கியூல நிக்குதுன்னு சொல்லி எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. நான் நெக்ஸ்ட் போய் அதையும் காட்டுறேன். உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த ரோடு எண்டு வரைக்குமே, அதே மாதிரி இந்த ரோடு எண்டு வரைக்குமே உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த வருஷம் நல்லா கூட்டம். இது போக எக்ஸ்ட்ரா பாத்தீங்க அப்படின்னா உள்ள ராட்டந்தூரிக்குள்ள கிரௌடு பாத்தீங்கன்னாலும் அவ்வளவு இருக்குது. velayuthampalayam தேர் பாத்தீங்கன்னா உண்மையாலுமே கூட்டம் நம்மளை ஆச்சரியப்படுத்துற வகையில் தான் இருக்கு. ஏன்னா வெளியே வந்து அவ்வளோ கிரௌட் இருக்கு. அதை மீறி ராட்டந்தூரிக்கு வர கிரௌடு பாருங்க, இந்த லைன் கட்டி வராங்க. அப்படி வரிசையா ஃபுல்லா லைன்ல வருது. இன்னும் பாருங்க லைன் எவ்வளவு தூரம் உள்ள போகுதுன்னு பாருங்க. இன்னும் ராட்டந்தூரிலாம் அங்க இருக்கு. சோ அது வரைக்கும் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மாஸ், செம்ம மாசுன்னு சொல்லணும். ஏன்னா அவ்வளவு கிராண்டா இருக்கு, அவ்வளவு கூட்டம், மக்களோட கூட்டம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு டே டூ. நேற்று நம்ம வந்து முத நாள் தேர் பார்த்தோம். இன்னைக்கு ரெண்டாவது நாள் தேர் மக்களே. அவ்வளவுதான், ரெண்டாவது நாள் தேர் அங்கே நிக்குது. நேற்று முத நாள் எங்க நிறுத்தினாங்களோ இப்போ அங்கிருந்து இழுத்துட்டு போய் நம்ம அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே கொண்டு வச்சிருவாங்க. நம்ம அதை தான் இப்போ பார்க்க போறோம். நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு தேருக்கு பக்கத்துல போய் நான் காட்டுறேன், வாங்க போய் பார்ப்போம். உங்களுக்கு கொஞ்சம் பின்னாடியே பார்த்தீங்கன்னா அடுத்து இவங்க ஆடிட்டு வராங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து பின்னாடி இவங்க வந்து அழகா சேரீ கட்டிட்டு இவங்க ஆடுறாங்களா? இங்கே பாருங்க, இங்கே குழந்தை பிள்ளைகள்லாம் வந்து அழகா ஆடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரெண்டையுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குல்ல? ஆக்சுவலாக உங்களுக்கு பின்னாடி வந்து தேரும் வந்துட்டு இருக்கு, இன்னொரு குட்டி தேர் வந்துட்டு இருக்குது. ஸ்பீக்கர் வச்சு இங்கே பாட்டு ஓடிட்டு இருக்குது. இங்கே பாருங்களேன், அண்ணன் வந்து மீடியா லைவ் போட்டுட்ருக்காரு. நம்மள மாதிரி இங்கே நிறைய பேர் யூடியூப் சேனலில் வந்திருக்காங்க. அவங்க ட்ரோனை வச்சும் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்று நான் சொல்லணும்னு நினச்சேன், இங்கே பாருங்கள், தேர் வந்து இந்த தடவை நம்ம நல்லா பக்கத்தில் நின்றுட்டோம் க்ளோஸ்அப்பில். இதை ஒரு திட்டில் நம்ம நிற்கிறோம், நம்ம பக்கத்தில் யாரும் வர முடியாது, நம்மளை தாண்டி தான் இப்போ தேர் போய் ஆகணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மேடம் ஒரு கையில் பிடிச்சிருக்காங்க, தெரியுதுங்களா? ஆக்சுவலாக தேரோட ஸ்டார்டிங்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் வருது. எதுக்குன்னா மக்கள் இந்த பக்கம் போகாமல் இருக்கும், அதே மாதிரி இந்த பக்கம் இருந்து மக்கள் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த கயிறும் கட்டியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அந்த இந்த காட்டுறேன் இருங்களே, உங்களுக்கு தேரில் பாருங்களேன், ரெண்டு சைடு பார்த்தீங்களா மூங்கில் வெளியே வந்திருக்கா? அந்த ரெண்டு பக்கமே கேமரா உங்களுக்கு மாட்டியிருக்காங்க. சேஃப்டி பர்பஸுக்காக இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே ரெக்கார்டாக இருக்கா. ரெண்டு பக்கமே உங்களுக்கு கேமரா போட்டிருக்காங்க. Come on partner. என்ன மக்களே, நாமளும் சங்கிலி பிடிச்சி இழுத்துருவோமா? கீழே இறங்கி ஒரு கை பிடிப்போமா? உள்ள வந்து பூசாரி உட்காந்துருக்காரு, பூஜை பண்றதுக்கு ஜாமான்லாம் வாங்குறதுக்கு. பாருங்க, பின்னாடி வந்து உங்களுக்கு ஜேசிபி வருது பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க.
தெரியுதுங்களா உங்களுக்கு? ஜேசிபியில் பாருங்க கயிறு கட்டியிருக்கு, அதோட சப்போர்ட்டுக்கு பின்னாடி இழுத்து நிறுத்துற ஒரு பிரேக்குக்காகவும் அப்பப்போ அது வந்து இதா பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம velayuthampalayam நாலு ரோடு ரவுண்டானால தேர் திரும்புகிற காட்சி தான் மக்களே. இதை பார்க்கறதுக்கு உண்மையாலுமே அவ்வளோ அருமையாக இருந்துச்சுன்னு சொல்லணும். ஏன்னா அந்த தேர் பாருங்கள், ஆடி ஆடி அதில் கட்டியிருக்க அந்த மாலை தோரணம் எல்லாமே ஆடுற மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு ரோட்லேயும் மக்கள் கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு இந்த இடத்துல. ஏன்னா அது தேர் திரும்புகிற இடம், அவ்வளோதான் கோயில் பக்கத்தில் நெருங்கிருச்சுங்கனால பயங்கர கூட்டம். அதை பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ பெரிய தேர் ஆடி ஆடி திரும்புறது நல்லா இருந்துச்சு பார்க்க. எப்படா இவ்வளோ பெரிய தேரை திருப்புறாங்கன்னு பார்த்தேன். அப்போ தான் பக்கத்தில் போய் பார்க்குறப்ப தான் தெரிஞ்சு. ஏன்னா அதுக்கு ஸ்டேரிங் கிடையாது. ஆனால் பட் இவ்வளோ பெரிய தேரை எப்படி திருப்புறாங்கன்னு பார்த்தா அவர் கையில் ஒரு முட்டுக்கட்டை வச்சிருக்காரு பாருங்க. அது தேரோட சக்கரத்துக்குள்ள அடியில் அடியில் கொடுக்குறாங்க. அது கொடுக்குறப்ப அந்த கட்டை மேலே ஏறி ஏறி அந்த சக்கரை அப்படியே டங்கு டங்குன்னு உங்களுக்கு இரும்பு சக்கரம் நெவுருது. அதை பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இது ப்ராக்டிஸ் இல்லாமலாம் யாராவது பண்ணனாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பெரிய பிரச்சனை வந்துடும். கை காலில் ஏற வாய்ப்பு இருக்குது. இது முறையாக ப்ராக்டிஸ் பண்ணி இதை தெரிஞ்ச ஆள்கள் மட்டும்தான் அதை கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
செம்மையா இருக்குல்ல பாக்குறதுக்கு. அந்த பேப்பர் பறக்கிறது, இந்த டிராகன்ல பாருங்க. ஆக்சுவலா இதே மாதிரி இன்னொன்னு அந்த பக்கம் டிராகன் இருக்கு. அந்த டீம் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு பாருங்க. பேப்பர் அள்ளி விசிறாரு பாக்ஸ்ல. உங்களுக்கு கூட்டம் பாருங்க. இங்க பாருங்க, அந்த கப்பன் சாசர் மாதிரி இருக்கா. அந்த பக்கம் பாருங்க, அப்படியே அந்த குழந்தைய விளையாடுறது இருக்கு. ஆஹ் இங்க அது அங்க ஒரு டிராகன் பாருங்க, நான் சொன்ன மாதிரி மேல போயிட்டு இருக்கா. இங்க பாருங்க குழந்தைய விளையாடுறது இருக்குல்ல இந்த பக்கம். அப்படியே சுத்தி வந்தீங்கன்னா அந்த ட்ரெயின் பெட்டி மாதிரி ஒண்ணு இருக்கா உங்களுக்கு. இங்க ஒரு ட்ரெயின் பெட்டி மாதிரி இருக்கு பாருங்க. இங்க அந்த டபுள் கப் சாசர் மாதிரி போகும்ல, அது போக உங்களுக்கு அந்த எண்டுல பாத்தீங்கன்னா சர்க்கஸ் போயிட்டு இருக்கு உள்ள. அந்த எண்டுல காட்டுறேன், அந்த சர்க்கஸ் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. இந்த டம்ளர் அடிக்கிற கேம் ஒண்ணு இருக்கும். அதை கரெக்டா அடிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த பொம்மை தருவாங்கல்ல. இதெல்லாம் ஒரு ஜாலியான கேம் தெரியுதுங்களா? அண்ணன் அடிச்சாரா, ஒரே பால்ல ரெண்டோ மூணோ விழுந்துச்சு. பட் இது உழுவாது மக்களே, அதுதான் ஒரு பிரச்சனை. இந்த டம்ளர் பார்க்க தான் இருக்கும், என்ன அடிச்சாலும் அவ்வளவு சீக்கிரம் உளுந்துராது. அந்த மாதிரி ஒண்ணுதான். அடுத்து பாருங்க, அந்த பக்கம் தெரியுதுங்களா பலூன் ஷூட் பாருங்க. இங்க வந்து ஆக்சுவலா இது வந்து பலூன் ஷூட் கேம் நடக்கிற இடம். இது உங்களுக்கு தெரியுங்களா? இது சுட்டாலுமே உங்களுக்கு பொம்மை தான். அடுத்து முடிச்சுட்டு இது பாருங்களேன், அந்த நம்ம பந்து உள்ள உருட்டுவோம்ல, ஆஹ் நான் காட்டுறேன் பாருங்களேன். இது உங்களுக்கு பந்தை நம்ம ஒரு திசையில உருட்டி விடுவோம். என்ன உருட்டி விட்டாலும் இது எல்லாமே ஒரு வகையான சூடு தான். நம்ம நினைக்கிறதுல போய் விழாது. ஏன்னா அந்த இறக்கத்தோட ஃபோர்ஸ் அதிகமா இருக்கனால அதை அடிச்சு ரிட்டன் வேற பக்கம் தான் போய் விழுவோம். நம்ம எய்ம் பண்றது அந்த முப்பத்தாறு விழுந்தா அதான் பைக்கு, இந்த பக்கம் முப்பத்தாறு விழுந்தா பாருங்க அந்த ஏர் கூலரு, முப்பத்தஞ்சு விழுந்தா மைக்ரோ ஓவன், இந்த மாதிரி நினைப்போம். பட் நம்ம நினைக்கிற எதுவுமே விழுவாது. ஆறெல்லாம் விழுந்தா டிவி கிடைக்கும்னு நினைப்போம். நமக்கு வர்றதெல்லாம் இருபத்தாறு ஒன்பது இருபத்தி நாலு பதினொன்று அந்த மாதிரி ஐட்டம் தான் விழுவும். இங்க இருக்கிற சின்ன சின்ன ஐட்டம் தான் நமக்கு விழுவும். ஃபைனலாக velayuthampalayam தேர் ஃபர்ஸ்ட் நாளும் கம்ப்ளீட், இன்னைக்கு ரெண்டாவது நாளும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓவராலாக உங்களுக்கு எல்லா வியூவும் எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ மறக்காம எல்லா வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். லைக் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ கூட ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிடுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம் மக்களே. பாய்.